வணக்கம் Makkal Sattam News. தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு அமைந்தது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்பட முப்பத்தைந்து பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். திமுக அரசு பொறுப்பு ஏற்கும் போதே உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக பொறுப்பு ஏற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்போது அவருக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவருக்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத் துறை வழங்கப்பட்டது. இந்நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று முக்கிய அமைச்சர்களும், கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கோரிக்கை எழுப்பி வந்தனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி எப்போது வழங்கப்படும் என்று முதலமைச்சரிடம் நிருபர்கள் கேட்டபோது, கோரிக்கை வலுத்து இருக்கின்றதே தவிர பழுக்கவில்லை என்று பதில் அளித்தார். ஆனால் அமெரிக்கா சென்று விட்டு திரும்பிய பின்னர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று பதில் அளித்தார். இதை அடுத்து அமைச்சரவை மாற்றத்திற்கு கவர்னர் ஆர் என் ரவி நேற்று இரவு ஒப்புதல் அளித்தார். இது தொடர்பாக கவர்னர் மாளிகையில் இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியானது. முதலமைச்சரின் பரிந்துரையை ஏற்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அமைச்சரவையில் புதிதாக பொறுப்பு ஏற்றுக்கொண்ட சேலம் வடக்கு சட்டமன்ற உறுப்பினரும், சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் ராஜேந்திரன் அவர்கள் சுற்றுலாத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இதனால் சேலம் மாவட்ட திமுகவினர் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். இதனை வாழ்த்தும் விதமாக சேலம் குகை பகுதி திமுக நாற்பத்தாறாவது கோட்டம் மாநகர வர்த்தக அணி துணை செயலாளர் கோல்டு குமார் தலைமையிலும், மாநகர நெசவாளர் அணி அமைப்பாளர் ஓ டெக்ஸ் இளங்கோவன், மக்கள் சட்டம் உரிமைகள் கழக மாநில இளைஞரணி நிர்வாக அமைப்பாளர் ஆர் we Babu ஆகியோர் முன்னிலையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். இந்நிகழ்வில் தேவராஜ், சுதந்திரராஜன், பொன்னிசெல்வம், நந்தகுமார், தனசேகர், பாலாஜி, மோகன், விஜயகுமார், சாந்தாமணி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்து மகிழ்ந்தனர்.
அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. நமது தமிழகத்திற்கு துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தேர்ந்தெடுத்தது எங்களுக்கெல்லாம் கோடான கோடி விருப்பம். அதே சமயத்தில் நம்ம சேலம் மாவட்டத்திற்கு மத்திய மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் வக்கீல் ராஜேந்திரன் அவர்களுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் பதவி கொடுத்தது மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா நாங்கள்லாம் வந்து அவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் அமைச்சர் அவர் சொல்லி எதிர்பார்த்தோம். அப்போ இப்போ அவர் கிடைச்சிருக்குது. இப்போ கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சேலம் மாவட்டத்தில் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி இருக்குது. அதில் வந்து இவர் ஒருத்தர் தான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார். இவருக்கு வந்து சுற்றுலாத்துறை அமைச்சர் பதவி கிடைச்சது வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அவருக்கு சாதாரணமாக சுற்றுலாத்துறை வந்து கிடைக்கல. இந்த கட்சிக்காக அரும்பாடுபட்டவர்.
நமது முதல்வர் அவர்கள் கூட தமிழகம் முழுவதும் பதினஞ்சு வருஷம் அவரோட அதாவது இளைஞரணி துணை செயலாளராக இருந்து கட்சியை வளர்த்தினவர். எப்பயுமே வந்து நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நமது சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் மீது பெரும் பாசம், பெரும் பெரும் பண்பு, அன்பு எல்லாமே இருக்குது. அந்த வகையில் அவருக்கு நல்ல முறையில் ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சிருக்குது. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நம்ம சட்டமன்ற எலெக்ஷன் வருது. அதில் வந்து நமது வக்கீல் ராஜேந்திரன் அவர்கள் மீண்டும் ஜெயித்து சட்டமன்ற உறுப்பினராகி முதலமைச்சர் அவருடைய உதவியோடு அவர் மீண்டும் அமைச்சர் ஆவார் என்பதை நாங்கள் உறுதியாக கூறிக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, சேலம் மாவட்டத்தில் பதினோரு சட்டமன்ற தொகுதி இருக்குது. இந்த முறை பதினோரு சட்டமன்ற தொகுதிகளும் ஜெயிக்க வைப்பதற்கு அரும்பாடுபட்டு ஜெயிக்க வைப்பார் என்பதை நாம் கூறிக்கொள்கிறோம். அதே மாதிரி நமது சேலம் மாநகரமானது அவர் மாவட்ட செயலாளர் ஆன பிறகு மாநகரம் அமைதியாக இருக்குது. எந்த விதமான பிரச்சனையும், எந்த விதமான சர்ச்சையும், எந்த விதமான பஞ்சாயத்தும் இல்லாமல் மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள் அவருக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வாழ்த்து தெரிவிக்கிறோம். அவரை பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து மாநகரத்துக்கு நல்ல பல அரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சேலம் மத்திய மாவட்டம் அன்னார் அவர்களுக்கு இந்த அமைச்சர் பதவியை அளிப்பதில் மிக்க மகிழ்ச்சியாக நாங்கள் கருதுகிறோம். அவருடைய வெற்றியை வந்த இந்த தமிழகம் முழுவதும் நாங்கள் வந்து திருவிழா போல கொண்டாடுகிறோம். இந்த மத்திய மாவட்டத்தில் கிடை கிடைத்த வரப்பிரசாதம் போல எங்களுக்கு தெரிகிறது. இதை நாங்கள் வந்து வெற்றியாக கொண்டாடி ம மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். இப்படிக்கு குகை சார்பாக, குகை பகுதி சார்பாக நாற்பத்தி ஆறாவது கோட்டத்திலிருந்து கோல்டுகுமார் அவர்களுடைய தோழர்களும் நண்பர்களும் எல்லாமே அரும்பாடும் பட்டு இன்னும் மக்கள் தொண்டோடு வேலை செய்ய பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.